இந்தியாவில் நேற்று ஒரே நாளில் 511 பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு. பொது இடங்களில் முகக்கவசம் அணிய தமிழக அரசு அறிவுறுத்தல். அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி கல்வித்துறை ஆணை. தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீட்டிற்கு முடிவு கட்டுவதா? சமூக நீதியை திமுக அரசு படுகொலை செய்வதாக அன்புமணி குற்றச்சாட்டு. கேரளாவில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளில் சிக்கி நேற்று மட்டும் 10 பேர் உயிரிழப்பு. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக வினாத்தாள் கசிவு தொடர்பாக 6 பிரிவுகளில் காவல்துறையினர் வழக்கு பதிவு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 130 அடியாக உயர்வு. தமிழகத்தில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வாக்காளர் பதிவு அதிகாரிகளை நியமித்தது இந்திய தேர்தல் ஆணையம். குஜராத் அணியை வீழ்த்தி IPL இறுதிப் போட்டிக்கான இரண்டாம் தகுதிச் சுற்றுக்கு முன்னேறியது மும்பை அணி. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு பவுன் 71,360 ரூபாய்க்கு விற்பனை. சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் எஃகு, அலுமினியம் மீது 50 விழுக்காடு வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு.